சங்கப்பலகை அன்புள்ளங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். காட்டின் வளத்திற்கு அடிப்படையாக உள்ளவை யானைகள்தாம். அதனால் யானைகளை காட்டின் மூலவர் என்பர். மனிதனுக்கு அடுத்தபடியாக யானைகளே அதிக ஆண்டுகள், ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. யானைகளை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியவர் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. யானை டாக்டர் என்று அழைக்கப்படுபவர். தமிழகத்தின் காட்டியல் வல்லுநர்களில் மிகவும் முக்கியமானவர். தமிழக கோயில் யானைகளுக்கு வனப்புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி அரசின் மூலம் இவர் செயல்படுத்தினார். பொதுவாக யானைகள் குடும்பமாக வாழும். இவை அதிக ஞாபக சக்தி கொண்டவைகளாக விளங்குகின்றன. இந்த யானைகளை குறிக்கக்கூடிய பல பெயர்களைத்தான் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதோ பாருங்கள். ஆனை, கரி, பிடி, களிறு, வேழம், பிளிறு, அத்தி, கயம், மாதங்கம், கைமா, களம், அல்லியன், அஞ்சனம், குஞ்சரம், அத்தினி, வாரணம், களபம், கஜா, ஆழி, அரசுவா. இப்படி ஏராளமான பெயர்கள் நிகண்டுகளில் காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.